துருக்கி ஒரு யூட்டர்னை போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எங்களுடைய ஃப்ளைட்டு கார்கோ பிளைன் அங்கே போச்சு, ஆனால் ரீஃபியூல் தான் பண்ணமே தவிர ஆர்ம்ஸ் எதுவுமே அங்கே எக்ஸ்போர்ட்டெல்லாம் பண்ணலப்பா, அப்படியான திட்டம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், பேச்சுவார்த்தை வழியாக முடிக்க பாருங்கள், பட் எங்களுடைய சப்போர்ட் பாகிஸ்தானுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் துருக்கி சொல்லிட்டாங்க. அப்போ துருக்கி இப்போதைக்கு பாகிஸ்தான் கூட, சீனா பாகிஸ்தான் கூட, எகிப்து பாகிஸ்தான் கூட அப்படிங்கிற இந்த 4 நாடுகள் ஒரு கூட்டணியாக இருக்கும்போது இந்த பக்கமாக இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஒரு திட்டம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. எதுவுமே இல்லை, இறங்கி அடி இந்தியா. டெரரிசம் எந்த வகையில் வந்தாலும் சரி, உன்னுடைய இறையாண்மைக்கு ஏதாவது எதிராக இருந்துச்சுன்னா இறங்கி அடி, அதுக்கான கம்ப்ளீட் அத்தாரிட்டி உனக்கு இருக்குது, நாங்கள் சப்போர்ட் தரோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இஸ்ரேலினுடைய கம்ப்ளீட் சப்போர்ட் ஒஃபிஷியலாக இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு சிப்லைன் வீடியோ வழியாக சில உண்மைகள் வெளியில் வந்திருக்கு. அதை NIA விசாரித்து கொண்டு இருக்கிறார்கள். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். சியாகோல்ட் பார்டர் ஏரியாவில் இந்தியாவினுடைய படையும் குவித்து வருவதாக செய்திகள் வெளியாகுது. அதே நேரத்தில் பாகிஸ்தானும் எங்களுடைய படையெல்லாம் நாங்கள் குவிச்சிட்ருக்கோம்ப்பா, thanks for China, thanks for Turkey அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய கருத்துக்களை பார்க்க முடியுது. சரி, இது ஒரு புறம் இருக்க ஒரு ஜிப்லைன் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த ஜிப்லைன் வீடியோவில் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன், அந்த ஒரு தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சுச்சுவேஷன் தான். அதில் அவர் அந்த ஜிப்லைனில் இருக்கக்கூடிய நபர் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணுறாரு. வீடியோ ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஃபயர் சவுண்ட் கேட்குது. அடுத்ததாக இன்னொரு ஃபயர் சவுண்ட் கேட்குது. அவர் இதை வந்து பெருசாக எடுத்துக்கல. அவர் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்கிறத விட இந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இதை பற்றி பெருசாக எதுவுமே சொல்லலை. பட் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஃபயர் பண்ணும்போது அந்த சவுண்டு கேட்கும்போது, துப்பாக்கி சுடுவதற்கான சவுண்டு கேட்கும்போது அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்கிறார்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அப்படின்னா 3 முறை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு அந்த ஜிப்லைன்லேருந்து அவரை தள்ளி விடுறாங்க. அவர் அந்த வீடியோ எடுத்துகிட்டே போகிறார். ஒரு 20 செகண்டில் அவர் ரியலைஸ் பண்ணுறாரு, நம்மளை சுற்றி என்னமோ நடந்துட்டுருக்கு, ஏகப்பட்ட பேர் புல்லட் பட்டு கீழே விழுறாங்க, இன்னும் 2 பேருடைய அந்த உடல் கீழே கிடக்கு. இதை பார்த்துட்டு இருந்து இந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ ரொம்ப வைரலாக மாறுது. இந்த வீடியோ வைரலாக மாறின உடனே NIA அந்த ஜிப்லைனர் ஆப்ரேட்டர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவரை பிடித்து விசாரணை செய்வதாக செய்திகள் வெளியாகின்றன. டோட்டலாக 13வது நபரிடம் இந்த விசாரணை நடைபெறுவதாக சொல்லப்படுது. ஆல்ரெடி நேற்று பார்த்தோம், 12 நபர்களை பிடிச்சிருக்காங்க. அதில் 6 நபர்கள் மீதான சந்தேக பார்வை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி லோக்கல் சப்போர்ட் இல்லாமல் தீவிரவாதிகள் இந்த இடத்துக்குள்ளே வந்திருக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க NIA. NIA மட்டும் இல்லாமல் நம்முடைய இராணுவமும் இராணுவம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இதை ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஜிப்ளிங் செஞ்ச அந்த மனுஷன் சொல்கிற வார்த்தைகளை இங்கே நல்லா கவனிங்க. நான் ஜிப்ளிங்கை ஸ்டார்ட் பண்ணேன். 20 செகண்ட் வரை என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணலை. அதன் பிறகு தான் இந்த ஃபயரிங் அப்படிங்கிறது நடைபெறுகிறது என்பதை உணர்ந்தேன். கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த புல்லட் அடிப்பட்டவங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சது. 5லேருந்து 6 நபர்கள் சுடப்பட்டதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதன் பிறகு அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. 20 செகண்டுக்கு மேலே இது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டேன். ஆனால் என்னை இந்த ஜிப்லைன் அனுப்புகிற அந்த நபர் 3 முறை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு முறையும் ஃபயரிங் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும்போது 3 முறை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னார். அந்த ஜிப்லைனுக்கு எண்டில் போகும்போது தான் என்னுடைய மனைவியும் குழந்தையும் அங்கே நிற்கிறத நான் பார்த்தேன். என்னுடைய மனைவி குழந்தை முன்பாகவே 2 குடும்பத்தினுடைய 2 ஆண்களை அவங்க சுடுறதை நானே பார்க்க நேர்ந்தது. அவங்களுடைய ரிலீஜன் அங்கே கேட்கப்பட்டதாகவும் அந்த மனுஷன் அங்கே சொல்றாரு, அந்த பேட்டியில சொல்றாரு. என்னுடைய மனைவியும் குழந்தையும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஜிப்லைன்ல இருந்து இறங்கின உடனே அன்சிப்லாம் பண்ணிட்டு நான் என்ன செய்றேன், என்னுடைய மனைவி குழந்தைகளை கூப்பிட்டுட்டு ஒரு குட்டி புதர் மாதிரியான ஏரியா இருக்கு, அதில் போய் விழுகிறேன். அங்கே போய் நாங்கள் அப்படியே அமிழ்ந்து கிடக்கிறோம். அதாவது ஒரு குளம் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, அதில் நாங்கள் விழுந்திருக்கோம். பெருசாக யாருடைய சைட்டும் இருக்காது அந்த வழியாக. ஆனால் அதன் பிறகு 8லேருந்து 10 நிமிடங்கள் இந்த துப்பாக்கிச்சூடு சப்தம் அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு சவுண்ட் அப்படியே கம்மியான பிறகு நான் என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தை அந்த பிட்லேருந்து எந்திரிச்சு மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறோம். பட் எகெயின் மறுபடியும் துப்பாக்கி சவுண்டு கேட்குது. 4லேருந்து 5 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு அவரு. கிட்டத்தட்ட டோட்டலாக 15லேருந்து 16 டூரிஸ்ட் எங்க முன்னாடியே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷூட் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறத இந்த மனுஷன் விவரிக்கிறார். அடுத்ததா அவர் அந்த கேட்டுக்கு போறாரு. அந்த கேட்டுக்கு போகும்போது ஆல்ரெடி நிறைய லோக்கல்ஸ் மற்றும் அங்கிருந்த டூரிஸ்ட் எல்லாருமே அங்கே கேதர் ஆகிருக்காங்க. ஹெல்ப்புக்காக ஸ்க்ரீம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றார். ஒரு போனி கைடு தான் எங்களை அங்கிருந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்றாரு. அவர் வழியாகத்தான் நாங்கள் அங்கிருந்து தப்பிச்சோம் அப்படிங்கிறதையும் அந்த மனுஷன் அங்கே உறுதியாக சொல்றாரு. பகல்காம் அப்படிங்கிற ஏரியாவை 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ள நம்முடைய ராணுவ வீரர்கள் சரௌண்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு அவங்க ஃபுல்லாக கவர் கொடுத்தாங்க. நம்ம ராணுவ வீரர்களை பார்த்த பிறகுதான் எங்களுக்கு உயிர் வந்துச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த போனி கைடு தான் எங்களுக்கான வழியை காண்பித்து கொடுத்தார் சொன்னோம் பார்த்தீங்களா. அதிலிருந்து ராணுவ வீரர்களை பார்த்ததுக்கு பிறகு கம்ப்ளீட்டாக ராணுவ வீரர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த நபர்கள் எல்லாருமே போயிட்டாங்க. பட் இங்கே டவுட் வர்றது என்னன்னா, 9 நபர்கள் இவருக்கு முன்னாடி 9 நபர்கள் அந்த ஜிப்லைனில் இருக்காங்க. அந்த ஜிப்ளிங் செய்கிற அந்த 9 நபர்களிடமும் இவர் அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறத சொல்லலை. 9 நபர்களுக்கு சொல்லாத அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறை ஃபயர் பண்ணும்போது அவர் சொன்னது தான் இங்கே ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸுக்கு சம்திங் ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இவர் ஏஎன்ஐக்கு கொடுத்த வீடியோவில் சொல்கிறாரு. ஸோ 9 நபர்களுக்கு சொல்லாத அந்த நபர் துப்பாக்கிச்சூடு கேட்கும் போது மட்டும் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ராணுவ வீரர்கள் அங்கே இல்லாமல் இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு லோவர் ஏரியாவில் இருந்தாங்க, ஃபாரஸ்ட்லாம் இருந்தாங்க, ஆனால் மெயின் ஏரியாவில் ராணுவ வீரர்கள் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த மனுஷன் அங்கே உறுதியாக சொல்கிறாரு. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் மெயின் ஏரியாவில் ராணுவ வீரர்கள் இல்லை. துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் போது அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கு, பின்னாடி அந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு முறையும் அவர் துப்பாக்கிச்சூடு செய்யும் போது அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னதோடி மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டூரிஸ்ட்டை அவர் வார்ன் பண்ணவே இல்லை. ஒருவேளை இது ஒரு தீவிரவாத அட்டாக்காக இருக்கலாம், இல்லை ஒரு துப்பாக்கிச்சூடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத இவர் வார்ன் பண்ணாமல் விட்டுட்டார். ஸோ இதில் தான் டவுட் வந்திருக்கும் NIAக்கு. இந்த NIAக்கு டவுட் வந்ததுனால இப்போ அவரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. ஸோ லோக்கல் எல்லாரையுமே இங்கே குத்தம் சொல்ல முடியுமான்னு கேட்டால் இவங்களை காப்பாற்றின, அதாவது ஒட்டுமொத்தமாக பல நபர்களை காப்பாற்றின அந்த போனி கைடு அப்படிங்கிறவரும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காஷ்மீரி தான். ஸோ இங்கே சில நபர்களுக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருக்கு, சில நபர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் தான் மறுபடியும் உயர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சில நபர்கள், உண்மை தெரிந்த நபர்கள் யார் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாலே தீவிரவாத குழுக்களுக்கு யார் உதவி செஞ்சாங்க, ஃப்யூச்சராக இதே மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்திய இராணுவ வீரர்களால் கொஞ்சமாக உறுதிப்படுத்த முடியும். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இன்னொரு சப்ஜெக்டை நம்ம பார்க்கணும். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறத நம்ம கேன்சல் பண்ணி இப்போது அந்த தண்ணீரை பாகிஸ்தானுக்கு அனுப்பாமல் இருக்கோம். ஆனால் அதன் பிறகு இந்தியாவினுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ NIA இப்போ இந்த விசாரணை கையில் எடுத்திருக்கிறதுனால சீக்கிரமாக இதனுடைய ரிசல்ட் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ் வரப்போகுது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது Tamil Pokkisham அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.